வணக்கம் நண்பர்களே, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைனா என்ன? வெறும் நல்ல சம்பளம், பெரிய வீடு மட்டுமா? நிச்சயமா கிடையாது. மன நிம்மதி, உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் தான் ஒரு வாழ்க்கையை முழுமையாக்கும். ஆனா பல நேரங்கள்ல நம்ம ஆரோக்கியத்தை பத்தின ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த நாம பேசவே தயங்குறோம், பேச பயப்படுறோம். அதுதான் ஆண் உறுப்பின் ஆரோக்கியம் மற்றும் நரம்புகளின் செயல்பாடு. நிறைய பேர் என்கிட்ட தனியாவோ இமெயில் மூலமாவோ கேக்குற ஒரு கேள்வி என்னன்னா, சார், வயசு ஆக ஆக இல்லன்னா சில பழக்க வழக்கங்கள்னால அந்தரங்க ஆரோக்கியம் குறையுது, அதுக்கு மருந்துகள் இல்லாம இயற்கையான முறையில நம்மளால ஏதாவது செய்ய முடியுமான்னு. நிச்சயமா முடியும். இன்னைக்கு இந்த வீடியோல நாம பார்க்க போற விஷயம் இதுதான். நரம்புகளின் செயல்பாடு, இரத்த ஓட்டம், இது ரெண்டும் தான் ஆண் உறுப்பின் ஆரோக்கியத்துக்கு அடிப்படை. இந்த நரம்புகளையும் இரத்த ஓட்டத்தையும் இயற்கையாகவே பலப்படுத்தக்கூடிய நாம தினமும் சாதாரணமாக பார்க்கிற ஆனா சக்தி வாய்ந்த ஒரு நாலு பழங்களை பத்தி தான் நாம விளக்கமா பார்க்க போறோம். இது வெறும் கட்டுக்கதை இல்ல, மருத்துவ ஆய்வுகளின் அடிப்படையில் நிரூபிக்கப்பட்ட உண்மைகளை பத்தி தான் பேசப் போறோம். இந்த பழங்கள் எல்லாமே நம்ம தமிழ்நாட்டுல எல்லா இடங்கள்லயும் எளிதில் கிடைக்கக்கூடிய பழங்கள். சோ இந்த வீடியோ ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். முதல்ல ஒரு சின்ன அறிவியல் உண்மை. ஆண் உறுப்பின் செயல்பாடுக்கு என்ன தேவை? பிரதானமா ரெண்டு விஷயம். ஆரோக்கியமான இரத்த ஓட்டம், போதுமான இரத்தம் அந்த பகுதிக்குச் செல்ல வேண்டும். இரத்த நாளங்கள், அதாவது பிளட் வெசல்ஸ், எந்த தடையுமில்லாம செயல்படணும். துடிப்பான நரம்பு சமிக்ஞைகள், மூளையிலிருந்து வரும் தகவல் நரம்புகள் மூலமா வேகமாகவும் சரியாகவும் உறுப்பை அடையணும். இந்த நரம்புகள்தான் உணர்ச்சிகளை உணர்ந்து செயல்பாடுக்கு தூண்டுகின்றன. நம்மளோட லைஃப் ஸ்டைல், அதாவது தவறான உணவு பழக்கங்கள், மன அழுத்தம், சர்க்கரை நோய் போன்ற சில பிரச்சனைகளால இந்த நரம்புகளும் இரத்த குழாய்களும் சேதமடைய ஆரம்பிக்கும். அதனாலதான் வயதாகும்போது இந்த பிரச்சனை பொதுவா வருது. சரி, பழங்கள் எப்படி இதை சரி செய்யும்? இந்த நாலு பழங்கள்ல இருக்கிற சில தனித்துவமான சத்துக்கள், குறிப்பா ஆன்டி ஆக்சிடென்ட்கள், நைட்ரிக் ஆக்சைடு பூஸ்டர்கள் மற்றும் சில வைட்டமின்கள் தான் இந்த வேலையை செய்யுது. நைட்ரிக் ஆக்சைட்னா என்னன்னா, அது நம்ம இரத்த நாளங்களை விரிவடையச் செய்யற ஒரு இயற்கை சேர்மம். இரத்த நாளங்கள் விரிவடைந்தா என்ன ஆகும்? இரத்த ஓட்டம் சீராகும். சிம்பிள். முதல் சக்தி வாய்ந்த பழம் தர்பூசணியை நாம சம்மர் ட்ரிங்க்னு மட்டும்தான் நினைக்கிறோம். ஆனா அது ஒரு இயற்கையான வயாகரான்னு சொன்னா நம்புவீங்களா? அதுக்கு காரணம் தர்பூசணியில அதிகமா இருக்கிற சிட்ருலின் என்ற அமினோ அமிலம். நீங்க தர்பூசணி சாப்பிடும்போது உங்க உடம்புல இருக்கிற நொதிகள் இந்த சிட்ருலினை ஆர்ஜினைன் ஆக மாத்துது. இந்த ஆர்ஜினைன் தான் நம்ம உடம்புல நைட்ரிக் ஆக்சைடை உற்பத்தி செய்ய ரொம்ப முக்கியம். நைட்ரிக் ஆக்சைடு அதிகரிச்சா இரத்த நாளங்கள் தளர்ந்து இரத்த ஓட்டம் வேகமாகும். ஆண் உறுப்பு பகுதிக்குச் செல்லும் இரத்த ஓட்டம் சீராகி நரம்புகளின் உணர்வும் அதிகரிக்கும்.
சின்ன கதை. ஒரு ஆய்வின்படி தினமும் தர்பூசணி சாப்பிட்ட ஆண்கள்ல இரத்த ஓட்டம் மற்றும் செயல்பாடுல நல்ல முன்னேற்றம் இருந்ததாம். இது ஒரு இயற்கையான டானிக். ஆனா ஒன்னு, சர்க்கரை நோயாளிங்க கொஞ்சம் அளவா சாப்பிடணும். இரண்டாவது நரம்புகளின் டானிக் அத்திப்பழம். அத்திப்பழத்தை பத்தி பல ஆயிரம் வருஷமா நம்ம சித்த மருத்துவத்துல சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த பழம். இது ஏன் முக்கியம்? நரம்புகளுக்கு தேவையான இரண்டு முக்கிய சத்துக்கள் அத்திப்பழத்துல நிறைஞ்சு இருக்கு. ஜிங்க். அத்திப்பழத்துல ஜிங்க் அதிகமா இருக்கு. ஜிங்க் சத்து இனப்பெருக்க மண்டலத்தின் ஆரோக்கியத்துக்கு மிக மிக அவசியம். இது டெஸ்டோஸ்டிரோன் உற்பத்தியை ஆதரிக்கும். பொட்டாசியம். இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுது. இரத்த அழுத்தம் சீரா இருந்தா இரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். இது மட்டுமில்லாம நரம்பு செல்களின் சமிக்ஞை பரிமாற்றத்திற்கு பொட்டாசியம் ரொம்ப முக்கியம். ஃபைபர். அத்திப்பழம் மலச்சிக்கலை நீக்கி ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. நல்ல ஆரோக்கியமான குடல் சத்துக்களை நல்லா உறிஞ்சும். அத்திப்பழத்தை நீங்க உலர்ந்த அத்தி வடிவத்துல தினமும் இரண்டு சாப்பிடுறது ரொம்ப நல்லது. இல்லன்னா பால்ல ஊற வச்சு ராத்திரி சாப்பிடலாம். மூன்றாவது, இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும் ரகசியம். மாதுளைக்கு இன்னொரு பேரு காதலின் கனி. ஏன் தெரியுமா? மாதுளையின் வேலை. இதுல இருக்கிற ஆன்டிஆக்சிடென்ட்கள் தான் பிரதான காரணம். இது எந்த பழத்திலையும் இல்லாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் ஆனது. இந்த ஆன்டிஆக்சிடென்ட்கள் இரத்த நாளங்கள்ல கொழுப்பு படிவதை தடுக்கும். உங்க இரத்த நாளங்கள் சுத்தமா இருந்தா இரத்த ஓட்டம் சிறப்பா இருக்கும்ல. குறிப்பா இந்த ஆன்டிஆக்சிடென்ட்கள் நைட்ரிக் ஆக்சைட்டின் ஆயுளை நீட்டிக்க உதவுது. அதாவது உற்பத்தி ஆகிற நைட்ரிக் ஆக்சைடு ரொம்ப நேரம் வேலை செய்ய இந்த மாதுளை உதவுது. இது நரம்பு செல்கள் சேதமடையாமல் பாதுகாக்கவும் புதிய செல்கள் உருவாக்கப்படவும் துணை புரிகிறது. மாதுளை ஜூஸை விட பழமாகச் சாப்பிடுவதுதான் ரொம்ப நல்லது. முழு சத்தும் கிடைக்கும். நான்காவது ஆற்றல் மற்றும் சமிக்ஞைகளின் ஆதாரம். வாழைப்பழம் ஒரு எளிய பழம். ஆனா இதுல ஒரு பவர்ஃபுல் ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அதன் காரணம் வாழைப்பழத்தில் உள்ள பொட்டாசியம் மற்றும் வைட்டமின் பி சிக்ஸ். பொட்டாசியம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது நரம்பு சமிக்ஞைகளை அனுப்ப ரொம்ப ரொம்ப முக்கியம். பொட்டாசியம் கம்மியானா நரம்பு தளர்ச்சி ஏற்படும். அது போக இதுல இருக்கிற வைட்டமின் பி ஆறு ஆற்றல் உற்பத்திக்கு உதவுது. தேவையான ஆற்றல் இருந்தாதான் உடல் உறுப்புகள் சிறப்பா வேலை செய்யும். சோ வாழைப்பழத்தை நாம ஒரு ஸ்நாக்ஸா மட்டும் பார்க்காம நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தும் ஒரு உணவாவும் பார்க்கணும். இப்ப நம்ம இந்த நாலு பழங்களை பத்தி பார்த்தோம். ஆனா சார், எப்போ சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும், வேற என்ன செய்யணும்? இந்த கேள்விகள் உங்களுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். இப்போ அதுக்கான சில பிராக்டிக்கல் டிப்ஸ் பத்தி பார்க்கலாம். ஒன்று, சரியான நேரம் என்ற அளவு. இந்த நாலு பழங்களையும் ஒரே நாள்ல ஒரே நேரத்துல சாப்பிடணும்னு அவசியமில்லை. உங்க அன்றாட உணவுல இத பிரிச்சு எடுத்துக்கலாம்.
தர்பூசணி காலையில வெறும் வயித்துலயோ இல்லன்னா மத்தியானம் சாப்பாட்டுக்கு முன்னாடியோ ஒரு போல் அளவு சாப்பிடலாம். சிற்றுண்டிக்கு பதிலா இது ரொம்பவே சிறந்தது. அத்திப்பழம் தினமும் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி இரண்டு உலர்ந்த அத்திப்பழங்களை வெதுவெதுப்பான பால்ல ஊற வச்சு சாப்பிடலாம். இதுல இருக்கிற சத்துக்கள் உடம்புல மெதுவா ரிலீஸ் ஆகும். மாதுளை மாலையில ஸ்நாக்ஸா ஒரு கைப்பிடி அளவு மாதுளை முத்துக்களை சாப்பிடலாம். இல்லன்னா காலையில ஜூஸா சர்க்கரை சேர்க்காம குடிக்கலாம். வாழைப்பழம் உடற்பயிற்சிக்கு பிறகு இல்லன்னா காலையில ஒரு வாழைப்பழம் சாப்பிடலாம். உதாரணம், ஒரு நாளைக்கு ஒரு வாழைப்பழம், காலையில கொஞ்சம் தர்பூசணி, சாயங்காலம் கொஞ்சம் மாதுளை, ராத்திரி அத்திப்பழம். இந்த மாதிரி ஒரு பேலன்ஸ்டு டயட் ரொம்ப நல்லது. இரண்டு, வெறும் பழங்கள் மட்டும் போதுமா? இல்ல, இது ஒரு முக்கியமான விஷயம். பழங்கள் துணைதான். ஆனா உங்களுடைய ஒட்டுமொத்த லைஃப் ஸ்டைலும் மாறணும். மன அழுத்தத்தை குறைக்கணும். ஸ்ட்ரெஸ் தான் நம்ம உடம்புல இருக்கிற நல்ல விஷயங்களை கெடுக்கிற முதல் எதிரி. யோகா, தியானம் இல்லன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யறது மூலமா மன அழுத்தத்தை குறைங்க. மன அழுத்தம் அதிகமானா நரம்பு மண்டலம் பலவீனமாகும். உடற்பயிற்சி தினமும் முப்பது நிமிஷம் நடக்கிறது, ஓடுறது, இல்லன்னா ஜிம்முக்கு போறது, எதுவா இருந்தாலும் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிற உடற்பயிற்சிகளை கட்டாயம் செய்யணும். இரத்தம் நல்லா பம்ப் ஆனால்தான் நரம்புகளுக்கு சக்தி கிடைக்கும். தூக்கம் ஏழுல இருந்து எட்டு மணி நேர தூக்கம் மிக மிக அவசியம். தூங்கும்போதுதான் உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும், ரிப்பேர். நரம்புகளின் சேதம் தூக்கத்துல தான் சரி செய்யப்படும். ஒரு சின்ன ஹியூமர். நிறைய பேர் நைட் முழுக்க மொபைலை பார்த்துட்டு எனக்கு சக்தி இல்லைன்னு புலம்புறாங்க. உங்களுக்கு மொபைல் ரீசார்ஜ் ஆகிறதுக்கு டைம் வேணும்னா உங்க உடம்புக்கு வேணாமா? யோசிச்சு பாருங்க. மூன்றாவது, தவிர்க்க வேண்டிய உணவுகள். இந்த பழங்களை சாப்பிடுறது எவ்வளவு முக்கியமோ அதே போல எதை தவிர்க்கணும் என்பதும் முக்கியம். அதிக சர்க்கரை. சர்க்கரை உணவுகள், இனிப்புகள், குளிர்பானங்கள் இதெல்லாம் இரத்தக் குழாய்களையும் நரம்புகளையும் நிரந்தரமாக சேதப்படுத்தும். குறிப்பா சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஆபத்து. சர்க்கரைதான் நரம்புகளின் முதல் எதிரி. பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சிப்ஸ், பாக்கெட் உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் இதெல்லாம் கெட்ட கொழுப்புகளை அதிகரித்து இரத்த நாளங்களில் அடைப்பை ஏற்படுத்தும். புகைப்பழக்கம் மற்றும் மதுப்பழக்கம் இது ரெண்டும் இரத்த ஓட்டத்தின் தீவிர எதிரிகள். உடனடியாக இதை குறைக்கணும். இல்லன்னா நீங்க எவ்வளவு மாதுளை சாப்பிட்டாலும் பலன் இருக்காது. ஒரு எமோஷனல் கனெக்ஷன். உங்களோட வாழ்க்கை துணை கூட நீங்க ஆரோக்கியமா மகிழ்ச்சியா இருக்கணும்னா அதுக்கு நீங்க தான் முதல் படி எடுக்கணும். ஆரோக்கியம் என்பது தனிப்பட்ட விஷயம் இல்ல, அது குடும்பத்தோட மகிழ்ச்சியோட சம்பந்தப்பட்டது. இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுடைய தன்னம்பிக்கையை நிச்சயம் அதிகரிக்கும். ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்க.
நண்பர்களே, இந்த வீடியோவோட நோக்கம் என்னன்னா, உங்க ஆரோக்கியம் உங்க கையில தான் இருக்கு அப்படின்றத உங்களுக்கு உணர்த்துறது தான். ஆண் உறுப்பின் நரம்புகளை திறப்பது, பலப்படுத்துவது இதெல்லாம் எங்கேயோ இருக்கிற பெரிய ரகசியம் இல்ல. நம்ம சமையலறையில இருக்கிற இயற்கையான சக்தி வாய்ந்த பழங்கள்ல இருக்கு. தர்பூசணி, அத்திப்பழம், மாதுளை, வாழைப்பழம் இந்த நாலு பழங்களும் உங்க இரத்த ஓட்டத்தையும் நரம்புகளின் செயல்பாடு திறனையும் மேம்படுத்தக்கூடிய இயற்கையான மருந்துகள். ஆனா நினைவில் வச்சுக்கோங்க, இந்த பழங்கள் எல்லாமே மருத்துவ ஆலோசனைக்கு பதிலா அமையாது. உங்களுக்கு ஏதாவது தீவிரமான பிரச்சனை இருந்தாலோ இல்லன்னா நாள்பட்ட நோய்கள் இருந்தாலோ நீங்க கட்டாயம் ஒரு நல்ல மருத்துவரை அணுகி பேசுறதுதான் புத்திசாலித்தனம். ஆனா இந்த உணவுகள் உங்க சிகிச்சைக்கு துணையாகவும் தடுப்பு மருந்தாகவும் நிச்சயம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் என்பது ஒரு பயணம். அதுக்கு தேவை சின்ன சின்ன நல்ல பழக்க வழக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த நாலு பழங்களை நாளைக்கு நீங்க உங்க உணவு பழக்கத்துல சேர்த்துக்கிறீங்களா? நீங்க செய்யற இந்த சின்ன முயற்சி உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களோட தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். எல்லாருக்கும் ஆரோக்கியமான நிம்மதியான வாழ்க்கை அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டியது ரொம்ப சிம்பிள். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க ஃபார் மோர் யூஸ்ஃபுல் வீடியோஸ்.